என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம் தமிழ் சொந்தங்களே, தமிழ்குடி உறவுகளே. தமிழகத்தில் தமிழ் சமுதாயத்தை வீழ்த்தக்கூடிய நபர்களை புறக்கணிக்க வேண்டும் என்பது என்னுடைய கொள்கை. அது ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இங்கு நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை, நாங்கள் தான் உயர்ந்த ஜாதி, எங்களுக்கு கீழ் மற்றவர்கள் எல்லாம் அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களை வீழ்த்த வேண்டும் என்பது என்னுடைய கொள்கை. இந்த தாய்நாடு மக்கள் கட்சி ஆரம்பித்ததுக்கே காரணம் என்றால் இது ஜாதி கட்சி கிடையாது. ஏதோ பூமிராஜன் எங்கள் அப்பா வந்து கோனார், எங்கள் அப்பாவுடைய அப்பா கோனார், எங்கள் தாத்தாவுடைய ஐயா கோனார், எங்கள் அம்மா கோனார், எங்கள் அம்மாவுடைய அப்பா கோனார், எங்கள் அப்பா அவங்க அப்பாவுடைய இதில் கோனார். இதனால் நாங்கள் கோனார் சமூகத்தை சார்ந்தவங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாங்கள் ஏன் கோனாராக இருக்கிறவங்க கோனாரை மட்டும் நான் தூக்கி பிடிக்கணும்? அது என்னுடைய கொள்கை என்னென்னா, நான் வந்து எப்பயுமே பிறப்பும் இறப்பும் ஒரு தடவை தான். பிறந்தது வரைக்கும் இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் உழைக்கணும். அப்போ நம்ம கோனார்கள் வந்து பசி இல்லை, பட்னி இல்லை, அவர்களுக்காக போராடக்கூடிய தேவையும் இல்லை. ஏண்டா அவர்களுக்கு வந்து ஆடு மாடு விவசாயம் பொருளாதார ரீதியாக வளர்ந்துட்டாங்க. அவங்களுக்கு போதும் போதும்ன்ற அளவுக்கு பணம் இருக்குது, வீட்டில் படுத்துக்கிட்டே சாப்பிட்ற அளவுக்கு சொத்து இருக்குது. அப்போ அந்த மக்களை விட இங்கு யாருக்கு பாதிக்குது, யாரெல்லாம் பிரச்சனைகள், யாரா யார் இந்த மக்களுக்கு உரிமைக்காக போராடுறாங்க, அந்த மக்களுக்காக நம்ம போராடுவோம் என்பது என்னுடைய நோக்கம். ஏதோ ஒரு அமைப்பை தொடங்குறது, ஏதோ ஒரு கட்சியை தொடங்குறது, ஜாதி பேரை சொல்லிக்கிட்டு ஜாதி சண்டையை தூண்டி விட்டு அதில் திருட்டு, கொலை, கொள்ளை, வழிப்பறி, அடுத்த சொத்தை அபகரிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஜாதி போர்வை, அது என்னுடைய கொள்கை அல்ல. நான் வந்து ஏதோ ஒரு அதிமுகவே ஒரு திமுகவோ ஒரு பாஜக ஒரு காங்கிரஸ் கட்சியில் போயிட்டு ஜால்ரா போட்டு வாழலாம், அது எனக்கு தகுதி இருக்குது, எனக்கு அதற்கான திறமைகள் இருக்கிறது. ஆனால் என்னுடைய நோக்கம் அது அல்ல. இங்கு பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல. சில பேர் எதுக்குன்னே நீங்கள் தனியாக அரசியல் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு கட்சியில் கூட்டணி வச்சுக்கிட்டு எனக்கு தேவை கொடுக்குறத வாங்கிட்டு போக வேண்டியதான்.
அவன் கொடுக்குற காசுக்கு பணத்துக்கு நம்ம அவன்கிட்ட வந்து என்ன பண்ணணும், சால்ரா போடணும். இங்கே சமுதாய பேரை சொல்லிக்கிட்டு கோனார் ஓட்டு இவ்வளோ ஓட்டு இருக்குது, இவங்க போட்டுவா போட்டுருவாங்கன்றது. எனக்கு இந்த கோனார் சமுதாய மக்கள்கிட்டே நீங்கள் என்னை போய் கேட்டீங்கன்னா அவர்கள் ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாருன்னா, அவர் வந்து சாதி தலைவர் அல்ல, அவர் பொதுவான தலைவர், அவர் சாதிக்கிறதுக்காக அவர் இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நான் வந்து எந்த கோனார் சமுதாயம் மட்டுமே என்னுடைய நோக்கம் அல்ல. கோனார் சமுதாய மக்களுக்கே எனக்கு தெரியும் பூமிராஜன்னா யார். பூமிராஜன் வந்து எல்லா சமுதாயத்து கூடயும் நெருக்கமாக பழகுவார், எல்லா சமுதாயத்துக்கு கூட போவார். எத்தனையோ பேர் சொன்னாங்க, இன்றைக்கி நீங்கள் தேவேந்திர குல சமுதாயத்தை தூக்கி பிடிக்கிறீங்க, பறையர் சமுதாயத்தை தூக்கி பிடிக்கிறீங்க, குறவர் சமுதாயத்தை தூக்கி பிடிக்கிறீங்க, மற்ற தமிழ் சமுதாயம் எல்லாத்தையும் தூக்கி பிடிக்கிறீங்க, ஏன் கோனார் சமுதாயத்தை மட்டும் புறக்கணிக்கிறீங்கன்ட்டு. கோனார்களுக்கு பசி இல்லை, பட்டினி இல்லை. அவர்கள் யார் வெட்டுறாங்களோ, குத்துறாங்களோ, கொலை பண்ணுறாங்களோ, யார் சொத்துக்களை அபகரிக்கிறாங்களோ அவர்களை மாமன் மச்சான் பங்காளி சித்தப்பா சொந்தம் கொண்டாடிக்கிட்டு தன்னை அவர்களோட போய் அடிமையாக வாழ்கிறாங்க. இந்த அடிமையை விட்டுட்டு எப்போது வருகிறார்களோ அப்போது அவர்களுக்காக நம்மளும் போராடுவோம். இங்கு வந்து உண்மையான தமிழர்கள், ஒரிஜினல் தமிழர்களுக்கு பிறந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த தாய்நாடு மக்கள் கட்சி போராடும். அது காரணம் என்னென்னா, நான் வந்து ஒரிஜினல் கோனாருக்கு பிறந்தவன். பிற மாநிலத்திலிருந்து பிற வட மாநிலத்திலிருந்து பஞ்சம் பழைக்க வந்தவன் நான் கிடையாது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் இந்த திணைகளில் உள்ள தமிழ் சொந்தங்களை அரவணைப்பது, ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்களை புறக்கணிப்பது, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் கொலை செய்பவன், கொள்ளையடிப்பவன், ஆதிக்கம் செலுத்துபவன் அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸில் இருந்து அகற்றப்பட வேண்டும். எம்எல்ஏவாக நின்றாலும் சரி, எம்பியாக நின்றாலும் சரி, அமைச்சர்களாக அவர் எந்த கட்சிக்கு வந்தாலும் அவர்களை புறக்கணிக்க வேண்டும். உங்களை எவன் கொலை செய்கிறானோ, எவன் வெட்டுகிறானோ, எவன் குத்துகிறானோ, எவன் உங்கள் சொத்துக்களை அபகரிக்கிறானோ அவர்களை முழு நேரமாக புறக்கணிக்க வேண்டும். என்னையே கோனார் சமுதாயம் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, நான் வந்து அனைத்து சமுதாய மக்களுக்காக போராடுவேன். அது தமிழ் சமுதாயத்திற்கு. பிறப்பால் கோனார், இந்த தமிழ் இனத்திற்காக போராடுவேன். என்னுடைய கொள்கை என்ன, தாய் நாடு மக்கள் கட்சி என்பதற்கு ஆன அர்த்தத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு போவோம். சேர சோழ பாண்டியர்களாக வாழ்வோம். ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று திரளுவோம். ஆதிக்க ஜாதி வெறி பிடித்தவர்களையும் இந்த திருட்டு திமுகவையும் ஆரியத்தையும் வீழ்த்துவோம். தமிழ் தேசியத்தை வளர்ப்போம். என்றும் உங்களில் ஒருவன் ஏ கே பூமிராஜன், தலைவர், தாய்நாடு மக்கள் கட்சி.